என்ன சொன்னாரு?
பாஸ்டர் சொன்னாரு, அறநெறி ஆசிரியர்லாம் குடிச்சிட்டு வந்து தான் இப்படி அறநெறி செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாரு.
யார் யார் இருந்தா பக்கத்துல?
அஜனாவும் நானும் தான் இருந்தேன்.
அஜனா நம்ம கேட்டதுக்கு இல்லவே இல்லை.
கதையை மாத்துறாங்க. எப்படி ஆளவங்க
அது சொல்லி கொடுத்தா மாத்துறாங்க. மத்தபடி என்ன சொன்னது? வேற என்ன சொன்னது? சோறுக்கு
சோறு ஆ கோயில்ல சோறு போட்டா மட்டும் கணக்கா போயிடுறோம், மற்றபடி போக மாட்டாங்க. அப்புறம் வந்து இங்கே அரிசி கொடுத்தா மட்டும் வாங்க வந்து.
சரி, பாஸ்டர் எங்க வந்தாரு? எங்க கோயிலுக்கே வந்தாரா?
அவர் அறநெறி படிச்ச அவளை பத்தி தானே கூப்பிட்டாரு.
ஒவ்வொரு ஆளா அனுப்புனாரு. வா வாங்க வாங்க வர
அறநெறிக்கு வர சொல்லி. அங்க போன இடத்துல பேசினது அவங்க வீட்டுல வச்சா பேசினது. அப்ப இல்லட்டாங்க அவங்க.
அவங்க வீட்டுல வச்சு தான் பேசணும்.
அந்த பிள்ளைங்க அவங்க இருந்துச்சுங்க.
அந்த பிள்ளைங்க எல்லாம் இருந்துச்சு.
எந்த பிள்ளைங்க?
இந்த இப்ப வந்துச்சுங்களே ரெண்டு, அதெல்லாம் இருந்துச்சு.
அதுல இருந்து சிரிச்சுக்கு இருந்துச்சுங்க. இது சொன்னதுக்கு பிறகு அப்ப இல்லங்கிறதுங்க.
சரி, நம்ம
தங்கச்சி நீங்களும் இருந்தீங்க, பொய் சொல்ல வேணாம். நீங்களும் இருந்தீங்க. சொல்லுங்க.
சத்தம் போடாதீங்க. என்ன சொல்லுது?
தங்கச்சி நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுது? என்ன குடிச்சிட்டு வந்து? நான் காசு குடிச்சிட்டு வந்த கண்டீங்களா? நான் என்னைக்கா குடிச்சிருக்கேன்? கொஞ்சம் இவன் தான்
இங்கே இவ்வளோ சொல்லி இங்கே நான் உங்களை எல்லாம் இவ்வளோ நாளைக்கு ஒன்று ஒன்று சொல்லியிருக்கேன். இங்கே அது விடுங்க சார், விடுங்க போல பேசியாச்சு தானே. நான் சொல்லியிருக்கேன், பாஸ்டர் கண்ணாவுக்கும் சொல்லியிருக்கேன், இங்கே வர வேணான்ட்டு. ஏன்னு கேட்டால் வேலைக்காரவங்க இருக்கிற இடத்துல போயிட்டு எதுவும் செய்யணும். சரி, நல்லா யோசனை பண்ணா இங்கே சதா நான் ஏற்கனவே சொன்னேன் பாஸ்டர், இது கம்பாவுக்கு வேணான்ட்டு. இங்க இது இது இங்கே நீங்க எவ்வளவு நல்லா செஞ்சிருக்காங்க, உங்களை நல்லான்னு சொல்றானுங்களா?
பிள்ளைங்க வந்து தாக்கா அழகா சொல்லுது, ஊர்ல விட்டுக்கு வந்து சொல்லுங்க. இவ்வளவு நாளைக்கு ஏதாவது ஒரு வார்த்தை சொல்லியிருக்கேன்.
கொஞ்சம் சத்தம் போடாதீங்க.
வேணாம், இங்க
கொஞ்சம் இருங்க, சத்தம் போடாதீங்க. நான் சொல்றேன், பேசினா தானே விளங்கும்.
சொல்லுங்க.
நான் நீங்க அந்த பிள்ளை ஏசுனதாக வந்து சொல்லிட்டு தான் போன வீட்டுக்கும்.
நான் வரேன்.
அப்ப நான் என்ன முடிவு எடுத்தேன்னு கேட்டா, இது ஏன் பிரச்சனை இல்லையே, பொதுமக்கள்கிட்ட சொல்லி கதைச்சிட்டு இந்த பற்றியும் சொன்னேன், நீ கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவர்கிட்ட பேசுவோம் அப்படின்னு. இனி இப்போ அவங்களுக்கு மனசு தாங்கிக்கிற எல்லாமே தான் உடனே வராங்க.
சரி கண்ணா, இப்ப இது எந்த நாச்சும் பிரச்சனை கூட நான் வீட்டுக்கு வந்துட்டு போறேன்னா இல்லையா? ஏதாச்சும் வராத
கொஞ்சம் இருங்க. நடிக்காதீங்க.
என்னன்னு கேட்டா நீங்க வந்து எது செஞ்சாலும் நான் கண்டுக்கிறதே இல்லை. நான் கேட்டிருக்கோம் இல்ல சரியா?
இல்ல இல்ல
யாராவது நல்லா செஞ்சா அதை செஞ்சுட்டு போறது அது வேற விஷயம். நீ அந்த பிள்ளைய வந்து சொன்னீங்கன்னா கஷ்டமா குடிச்சிட்டு அங்க போயிட்டு ஆடி இருக்காங்க, நீ அங்க போயிட்டு என்ன பிள்ளை திங்க சோறு போட்டா மட்டும்தான் வர அப்படின்னு
சொன்னா நாங்க இருக்கு, வீடியோ இருக்கு எங்ககிட்ட இருக்கு.
அந்த பிள்ளை இப்ப இந்த நேரம் சொன்னுச்சு அந்த பிள்ளை.
இப்ப இந்த நேரம்
வீடியோ நான் வச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
இது எந்த பிள்ளை அது?
இப்ப இந்த இங்க வந்து இப்ப சொன்னுச்சுனே.
ஆமா ஆமா.
எல்லாரும் கேட்டுக்கிட்டு தானே இருந்தாங்க.
ராஜீவ்காந்தி
கசிப்பு அடிச்சிட்டா ஏதாவது அடிச்சிட்டு இந்த அந்த பிள்ளை சொன்னுச்சா இல்லையான்னு கேளுங்க அவர்ட்ட.
இல்ல நீங்க ஏசுனீங்களா? ஒரு புள்ள வந்து
இல்ல, இல்ல, இல்ல.
நாங்க இவ்வளவு காலம் இப்படி ஆத்திரப்பட்டு கண்டிருக்கீங்களா? பேசிக்க இருக்கீங்களா? அது
இந்த ஊர்ல எது எதுன்னு இருக்குன்னு பேசியிருப்போம். இது வரைக்கும் எதனாச்சும் பண்ணிருக்க மாட்டேன்.
அந்த பிள்ளை கூட்டிட்டு போயிட்டான். அதுதான் இதாகிடுச்சு, சாப்பாடு கிடைக்காது.
நீங்களும் ஏதாவது நல்ல விஷயத்துன்னு போவீங்க, அது வந்து நாங்க சரி.
இது பாஸ்டர் கொண்டாந்து கொடுத்தா பாஸ்டர் வீட்டு சாமி சாமான் இல்ல, அது யாரோ க- எங்களுக்கே தெரியாது யாரு கொண்டாந்து கொடுக்குறது.
ஒன்னா கொடுத்த போய் நாங்களும் சந்தோஷம். காலையில கூட சுரேஷ் சொன்னது நான் சொன்ன நல்ல விஷயம்.
நான் உங்ககிட்ட எத்தனை டீம் சாமான் வாங்கிட்டு வந்திருக்கேன்?
ஆமா.
ஏ, எத்தனை டீம் மருந்து வாங்கிட்டு எத்தனை டீம் என்னென்னமோ வாங்கியிருக்கேன்.
நம்ம ஒரு வார்த்தை வெளியே
இல்ல, இவ்வளவு காலத்துக்கு நாங்க ஏதாவது சொல்லியிருக்கோமானே? இன்னைக்கு இவன் கசி படிச்சேன்னு சொன்னனால தான் நான் வந்து கேட்கறேன்.
சாரி சாமி.
கசி படிச்சேன்னு கேட்ட கேட்டனால மட்டும் தான் வந்து கேட்கறேன்.
போறீங்க.
நான் கசிப்பா வித்துட்டு இருக்கோம்.
குடும்பத்துல சரி, நீங்க சரி கேள்விப்பட்டீங்களா? அப்ப அதனால அந்த பொடின்னு கோவம் வந்துருது.
நான் போற பயணத்தை விட்டுட்டு இங்க அந்த பணியை சிரமதானம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
அந்த கூட தலையை
சம்பளம் இல்ல அந்த பொடினும். அந்த பொடினும் இப்போ
அதை பத்தி இவருக்கு தெரியவே தெரியாது.
தெரியாதுன்னா நான் தான் அறநெறி செய்யறேன். அறநெறி செய்யற சேர சொன்னா அப்படின்னா நான் தானே அர்த்தம். சேர்னா சரி, இப்பதான் அந்த பிள்ளைங்க வந்து சொன்னுச்சு.
சேர்க்குன்னா ஒண்ணும்
இப்பதான் அழகா சொன்னுச்சு அந்த பிள்ளைங்க.
இதுல இருக்கு தானே, வீடியோல எல்லாம் இருக்கு.
வீடியோ இருக்கு,
அவங்களும் சொன்ன இடத்துல இருக்கு. ஆனா ஒண்ணு
ஆமா
அக்கா, பிள்ளைங்களே வந்து என்ன கடைக்கு வந்திருக்கோம், தேடி தேடி வந்து சொன்னாங்க. நான் அதை வந்து பெருசுபடுத்தாம நான் சொன்னேன், சாதாரண நாள் நான் நைட்டுக்கு வந்து கண்டுக்கிறேன், நான் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அவரை சந்திப்போம், நீங்க எதுவும் கோவப்படாதீங்க.
நாங்க இந்த பக்கம் வந்தா பணியை வேணான்னு நிப்பாட்டி போடுவாங்கன்னு தான் நாங்க இந்த சைட்ல வந்தோம், இங்கிட்டு வந்தோம். எங்க ரோட்ல தனியா இருந்திருந்தா வேற நடக்கிற வேற.
யாரும் இங்க புதுசா மதம் யாரும் மாறினதே இல்ல.
மதம்
அப்ப இதுல இருக்கிறவங்க எல்லாமே யாருன்னு கேளுங்களேன்.
ஒரு மனுஷனுக்கு ஒரு மதம் தான். அதை தாண்டிக்கிட்டு இன்னொரு மதத்தை இருந்தா இதை பிடிச்சி எழுதி இதை பிடிச்சி குடுன்னு ஒரு மதத்தை சொல்லவே இயலாது. நீங்க எங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கேட்டாலும் நான் சொல்லுவேன். ஏன்னா என் அறநெறி படிக்கிற ஒரு குடியனை புடிச்சுக்கிட்டு அவனை புடிச்சு.